வணக்கம், உங்கள் மணிமேகலை. இன்றைக்கி ஒரு குட்டி புது டாப்பிக்கு. என்ன, இந்த காலத்தில் வந்து குழந்தை பேருங்கிறது ரொம்ப அரியதாக இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் கருவுற்ற தாய்மார்களுக்கு மசக்கை அப்படின்னு சொல்லி முதல் மூன்று மாதங்களில் ஒரு உணர்வானது தோன்றும். அது எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன பாடல் போல் உங்களுக்கு சொல்கிறேன். மசக்கை மணவாழ்வின் மகோன்னதம், அன்றிலாய் இருவரின் அற்புத சங்கமத்தின் அரிய பொக்கிஷம், வரத்தின் வரம், கருப்பை என்னும் குட்டி தசை சுவற்றில் சுட்டியாய் சுழன்று வரும் கட்டி தங்க விக்கிரகம். இப்பூ மலரும் நன்னாளில் பூவையவள் நாவில் பூகம்பமாய் நிகழும் சுவை மாற்றம். புளிப்பும் கார்ப்பும் மண்ணும் சாம்பலும் உண்ணவே மணக்கும். வயிற்று குமட்டலில் வாய் கசந்து உணவு வெறுக்கும். மெல்லிய மயக்கம் மெல்லவே எட்டி பார்க்கும். கொதிக்கும் சோறும் கூட்டும் சாம்பாரும் குமட்டவே செய்யும். மாங்காய் புளியங்காய் உரைப்பாய் ஒரு துவையல் சேர்க்க ஒரு கவளச்சோறு உள்ளே இறங்கும். மிகுந்த நேரத்தில் சொல்லனா சோர்வும் சோம்பேறித்தனமும் மதமதப்பும் தூக்கமும் போட்டி போடும். மூன்றாம் மாதம் முத்திரை பதிப்பில் கை கால் முளைத்த குட்டிப்பூ மலரும். வாந்தி மயக்கம் சோர்வு நீங்க மேடிட்ட வயிறு மெல்ல எட்டி பார்க்கும். முதல் மூன்று மாதங்கள் முற்றிலுமாய் மாறும் இவள் சுவைகள் மசக்கையாய் தெரியும் மானுடர் நமக்கு. இதுவே மசக்கையின் மகோன்னதம்.